பெருசாக்கினா தான் விளம்பரம் வந்து வந்து இந்த படத்துக்கு சேரும்னு அர்த்தமே இல்லை. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தம்பி அழகாக சொன்னார், இந்த படம் வெளியே வந்தாவே அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கட்டும். ரெண்டாவது, ஒரு இயக்குனராக வந்து இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இல்லை இல்லை எதுக்கு என்ன சொல் உடனே கைத்தட்டுறீங்களே? அதாவது ஒரு படம் எடுக்கணும்னா உடனே ஓகே நான் ரஞ்சித்து, நான் வந்து ஹீரோவை நடித்து நானே டைரக்ட் பண்ணுறேன், ஓகே ஒரு இவங்களை போடலாம், ஒரு நயன்தாராவை போடலாம், ஒரு த்ரிஷாவை கூப்பிட்டு பண்ணலாம், அப்படியெல்லாம் திங்க் பண்ணாமல் வந்து கவுண்டம்பாளையத்து போய் உட்காந்துட்டு கோயம்புத்தூருக்குள்ளேயே எவன் வேணா நடிப்பானோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அத்தனை பேரையும் நடிகை நாக்கியிருக்காங்க கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்துக்காரங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அந்த தைரியம் வர்றது ஒரு இயக்குனருக்கு வராது, ஒரு நடிகனுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு நடிகனை எல்லாத்தையும் நடிக்க வச்சிடலாம்டா, விட்றா விடா, காசு காசு போடுற ப்ரொடியூசரையும் ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரம், ரெண்டு ப்ரொடியூசர்களும் நடிச்சிட்டாங்க. அந்த பாட்டில் நீங்கள் தான் நடிச்சிருந்தீங்க. டா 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 என்ன நடிப்புங்க! ஆ செஞ்சாகணும். அது வேறையா? நல்ல வேலைடா, நான் உங்ககிட்ட உன் படத்தில் சான்ஸ் கேட்கலான்ட்டு இருந்தேன். எப்பா அடி வெளுத்துருவாப்லையா? ம், பணத்தையும் போட்டு அடி வாங்கிட்டு நடிச்சிருக்கீங்க. மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள் இப்போ அவங்க அவங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய நம்ம எல்லாரும் ஒரு கரவாசம். ஏன்னா அடுத்தது இந்த நண்பர்கள், நம்ம ஒரு தம்பி நல்ல அந்த அந்த பிரச்சனைக்குரிய வசனத்தை பேசி நடித்தவர். பார்த்தா இவரை பார்த்தா ஒரு நடிகர் மாதிரியா தெரியுது, ஒரு பாவப்பட்ட ஒரு ஆள் மாதிரி தெரியுது. இவர் என்ன போடு போட்டிருக்காரு நடிப்பில், மிகப்பெரிய விஷயம் தம்பி. நீங்கள் அப்படி வந்து அந்த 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 இதை ஊட்டி இருக்கீங்க, அந்த வெறியை, அந்த அந்த ஏமாத்துறவனுங்க கூட்டம், அந்த நாடக காதலை உருவாக்குறவனுங்க கூட்டத்தோட வெறியை நீங்கள் அவங்க கண்ணில் காட்டிருக்கீங்க. மிகச்சிறந்த ஒரு நடிகராக நீங்கள் வருவீங்க தம்பி. அப்புறம் ஹீரோ அனீஷு, அனீஷு வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, அம்மா அப்பாவுக்கு நன்றி, அங்கே கடவுளுக்கு நன்றி, அங்கே முதல்ல உங்கள் டைரக்டருக்கு நன்றி சொல்கிறேன். அதான் ஏன் ஃபஸ்ட்டு நன்றியா? நன்றிங்கிறது வார்த்தை அம்மா அப்பாவுக்கு பொருத்தம் இல்லை. நான் இப்பவும் சொல்கிறேன், நன்றி இல்லை, அப்பா அம்மாவுக்கு நீ கடன் பட்டவன், கடமைப்பட்டவன். நன்றி என்றது நம் வாழ்க்கையில் நம்மளுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறவனுக்கு நம்ம செலுத்துகிற ஒரு மரியாதை தான் நன்றி. நன்றிக்கும் கடமைக்கும் வித்தியாசம் இருக்கு.
எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிட்டா அப்புறம் என்னத்தை thanks mummy thanks டாடின்னா அது அது இல்லை, அதோடு முடிஞ்சிடாது அன்னை தந்தை உறவு. கடைசி வரையிலும் உன்னை பெற்றதுக்காக அவங்க சந்தோஷமாகவே நீ பார்த்தாதான் அது வந்து அது அது பார்க்கறதுக்கு பேர் அது கடமை. அது நன்றி எல்லாம் இல்லை, நான் சொல்கிறேன் தப்பா இல்லை. இனிமேல் எந்த மேடையிலையும் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லிடாதீங்க. அப்பா அம்மாவுக்கு நம்ம பாதுகாக்க வேண்டிய கடவுள்கள் மாதிரி. என்ன இது நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுறாங்க ஒவ்வொரு மேடையிலையும். என் அம்மாவுக்கு நன்றி, அப்பயோ என்னடா அம்மாவுக்கு நன்றி. ஆ நீ நீ வந்து நீ வந்து நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையில நீ சிறந்தவனாக விளங்குகிறாய் என்று அடுத்தவர்கள் சொல்ல சந்தோஷப்பட வைப்பதுக்கு மட்டுமே தாய்க்கும் தந்தைக்கும் போதுமானது, வேற எதுவுமே தேவையில்லை. நீ இந்த படத்தை நடித்து நல்ல பேர் வாங்கியிருக்கடா சாமி, உன்ற பா படத்தை பார்த்து அத்தனை பேர் கை தட்டுறாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு அப்படி பேசுனாங்கன்னா அதுதான் அதுதான் நீ அவங்களுக்கு செய். நீ வந்து உனக்கு உழைக்கணும். உனக்கு உழைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரு இயக்குனரையோ நடிகரையோ நண்பர்களையோ தயாரிப்பாளர்களையோ அவங்கள தான் தலையில தூக்கி வச்சு நீ நன்றி பாராட்ட வேண்டும். அதுதான், அவ்வளோதான், வேற வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த நிகழ்ச்சியின் நாயகன் நிகழ்ச்சியின் நாயகன் வந்து இவர் ரொம்ப நீண்ட நெடுநாளாக எல்லாத்தையும் தொல்லை பண்ணிட்டு இருப்பான். இந்த இதில் ஃபேஸ்புக்லேயும் எதை திறந்தாலும் விஜய் சங்கர் மியூசிக்குன்னு போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். ஒரு தடவை முத முதல்ல போட்டு என் பாட்டாக பாடிட்டு இருந்தான். என் பாட்டை பாடிட்டு எனக்கே அனுப்பிட்டே இருப்பான். அப்புறம் அது சரி நான் முதல்ல விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அது கீபோர்டில் வேறு வாசித்து அது ஒரு கையிலேயே வச்சுட்டு சுற்றுவான். அதில் வேறு வாசித்து ஒன்று அதே பாட்டு. நான் அப்புறம் மெசேஜ் போட்டேன், வெரி குட் ப்ரோ. அப்புறம் அண்ணன் can I have your number இப்படி ஆரம்பிச்சு பண்ண ஆரம்பித்தேன் பாருங்க. நான் டார்ச்சர் டார்ச்சர் இல்லை, அது ஒரு இன்பமான ஒரு விஷயம். எனக்கு கொஞ்சம் ஏதாச்சும் போர் அடிச்சதுன்னா விஜய் சங்கர் நான் அவனுடைய பேஜுக்கு போயிட்டு அவனுடைய மியூசிக் கொஞ்ச நேரம் கேட்பேன் உண்மையிலுமே. அப்புறம் பார்த்தா இவனும் நம்ம குட்டையில் ஊறின மட்டைன்னு தெரிஞ்சு போச்சு. திரைப்பட கல்லூரியில் அவரும் படிச்சிருக்கிறார். எந்திரிங்க, டைரக்ஷனை படிச்சுவிட்டு பார்த்தீங்களா, பேரரசு சொன்னாப்புல டைரக்ட் பண்ணிட்டு இவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு. நம்மளை அவரும் தான் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் நடிக்கிறது வெளியவே சொல்ல மாட்டார், ரகசியமாக வச்சுப்பார். படம் வந்த கடைசியில் தான் பார்க்கணும். நம்ம ரெண்டு படத்துக்கு யாராச்சும் கூப்பிட்டாவே நம்ம பப்ளிசிட்டி பண்ணிடுவோம். அது ஆளுக்காள் வித்தியாசம். பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்ல.
அமுக்கமாக இருக்கிறது. ஆ அப்புறம் விஜய் சங்கரை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஒரு அற்புதமான இசைக்கலைஞன். அதாவது சில பேருக்கு வந்து வாய்ப்புகள் டப்புன்னு கிடைக்கும், சில பேருக்கு தெய்வாதீனமாக இந்த இளையராஜா அவர்களுக்கு எப்படி அன்னக்கிளியில் ஒரு வாய்ப்பை அண்ணன் பஞ்சு சார் ஏற்படுத்தி கொடுத்தாரோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை வந்து பயன்படுத்திக்கிற விதம் இருக்குது. இவர் எந்த அளவுக்கு வாய்ப்பை தேடி போனாரோ இல்லையோ தெரியாது. ஏன்னா நிறைய இசைக்கலைஞர்களோட பயணித்தவர். அவருடைய இசையில் வந்து கொஞ்சம் எங்கேயுமே தப்பு கண்டுபிடிக்க முடியாத ஒரு இசை. இசையை வந்து சுத்தமாக செ செஞ்சிருக்கார். அதாவது சும்மா போனால் போகட்டுன்ட்டு கண்ட ட்ரம்ஸை அடித்து நாஸ்தி பண்ணாமல் அந்த பாட்டை கேட்கும்போது அவ்வளவு தாளாட்டுற மாதிரி அருமையாக அற்புதமாக அந்த உணர்வுகளை அப்படியே எடுத்து வெளிப்படுத்தியிருப்பது ஒரு மிகப்பெரிய வெற்றி தம்பிக்கு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளராக வருவார் என்பதற்கு இந்த ரெண்டு பாட்டு உண்மையிலுமே சாட்சி. அதுவும் அந்த பாட்டு இருக்கே, அது என்ன பாட்டு அது? ஆ ஆக ஆஹா அம்மனி இல்லை, அந்த பல்லவியும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த அப்பா பாட்டும் நல்லா இருந்தது. பல்லவி அப்பா பாட்டா தாத்தா பாட்டா? ஆ அதான் பாடினது. இவரே பாடினாரா? நீ பாடினா ஏதோ எஸ்பிபி பாடியிருப்பார் போல் இருக்கு. நீ சொல்லிட்டு இருந்தீங்க, நான் பார்த்தேன். அது நீங்கள் பாடுறது முக்கியமே இல்லை தம்பி, உன்னுடைய இசையை வந்து வெளிப்படுத்து. பாடுறது நான் இப்போ கூட சொல்கிறேன், இவர் சொன்னாருன்றதுக்காக பாடுறதை விட உனக்கு இது சரியா பட்டா மட்டும் பாடு. இளையராஜா அப்படி தான் செய்வார். அந்த பாட்டை அவர் நான் பாடினா சரியா இருக்குன்னா மட்டும்தான் பாடுவார். இல்லைன்னா மற்ற இசை மற்ற பாடகர்களை வைத்தான் பாடுவார். இதே பாலு சாரு வேறு மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு, இது என்னென்ன இந்த ம இப்போ வந்திருக்கிறார் பாலகிருஷ்ணனா என்னது கோபாலகிருஷ்ணன், உங்கள் உங்கள் நண்பர்களே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள வச்சும் பா பாடி எடுத்து அது வேண்டான்ட்டாருன்னா உண்மையிலுமே அப்புறம் அது பெரிய விஷயந்தான். பட் எனக்கு என்னென்னா, நீ நீயே பாடுவே அப்படின்றத விட்டுரு. நான் இது வந்து தப்பான அட்வைஸாக பண்ணல. நீ நல்லா பாடியிருக்கேன்றது வேறு விஷயம். நீ மற்றவர்களை பாட வைத்தால் அவர்கள் உன்னை பற்றி பாடுவார்கள். புரியுதா உங்களுக்கு? இளையராஜா கிட்ட நான் முதல் முதல்ல அவர்கிட்ட போய் நான் அப்போவே ரெண்டு படம் வெளியே பண்ணிட்டேன், ரெண்டு அதர் மியூசிக் டைரக்டர். மூணாவது படம் டியூன் போட்ட உடனே யார் பாட்டெல்லாம் நானே தான் சார் எழுதுவேன் என் படத்துக்கு. அப்படியா எழுதுங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் எழுதிட்டேன். அப்புறம் ஷூட்டிங் போயிட்டேன். திடீர்னு ஒரு நாள் அந்த பாட்டு இன்னைக்கு எடுத்துடலாமா? நான் எழுதலை சார். நான் எழுதுனா தானே எடுக்க முடியும்.
அப்புறம் அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, உதய் நான் ஒன்று சொன்னால் கேட்பியா? சொல்லுங்கள் சார். எல்லா